அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இப்போ நம்ம சந்தை முடிந்த பின் நம்ம பார்க்கும் விஷயங்களை நீங்கள் சந்தை நேரத்தில் பார்த்து ஆய்வு செய்த அதனை கற்றுக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது சந்தை என்னன்னாலும் சரி, எப்படி ஓப்பன் ஆனாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ஒரு நாள் ஒன் டே ரேஞ்ச் அப்படிங்கிறது ஒன்று இருக்கத்தான் போகுது. அது எப்படி இருக்க போகுது? ஹையுக்கும் லோவுக்கும் உள்ள வித்தியாசமாக இருக்க போகுது. அப்போ இந்த ஹை லோ வித்தியாசம்தான் ரேஞ்ச் அப்படிங்கும்போது இது எங்கேருந்து ஆரம்பிக்குதோ அதுதான் நம்மளுக்கு முக்கியம். அப்போ open to high, open to லோவை வச்சு நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது எதற்கு அப்படின்னா, இந்த ஓப்பனை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணும்போது தான் சந்தை இன்றைய தின ஆரம்பத்திலிருந்து நீங்கள் செக் பண்ணும்போது நம்மளுக்கு வந்துட்டு அது மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதற்கப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பிரேக் அவுட். இந்த பிரேக் அவுட் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு சாலையில் போயிட்டுருக்கிறீங்க, அருகில் அருகில் உங்களுக்கு வந்து ஒரு டிராஃபிக் பாயிண்ட் இல்லை ஒரு டோல் பூத் இருக்குது அப்படின்னா உங்களால் எளிதாக வேகமாக கடந்து போக முடியுமானா முடியாது. அப்போது ஒரு ஹைவேல போகும்போது நம்மளுக்கு தடைகள் இருக்கும்போது நம்மளுக்கு அந்த பயணம் வந்து தடைப்பட்ட பயணமாகத்தான் இருக்கும். அப்போது ஒரு தடையை நீங்கினால் அடுத்த தடைக்கு கொஞ்சம் நேரம், ஒரு பிரீத்திங் டைம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் பயணத்தில் 10 டைம் நம்ம வந்துட்டு டிராஃபிக் பாயிண்டில் மாட்டினா எப்படி இருக்கும்? 20 டைம் டிராஃபிக் பாயிண்டில் மாட்டினா எப்படி இருக்கும்? ஆனால் ஒரு டைமுமே டிராஃபிக் பாயிண்டில் மாட்டலினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போது நம்மளுக்கு அந்த டிராஃபிக் பாயிண்ட்டை கடந்தால் ஒரு ஃப்ரீ ரைடு நம்மளுக்கு கிடைக்கணும். ஃப்ரீயாக ஒரு சுதந்திரமாக அந்த எல்லையை கடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கணும். அப்போ தான் இதற்குண்டான வாய்ப்புகள் உள்ளது அப்படி இருக்கணும். அப்போ பிரேக் அவுட் ஆகும்போது நம்மளுக்கு implied volatility ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பிரேக் அவுட் ஆகும்போது அதை கொண்டாடக்கூடிய, இப்போ ஐபிஎல் மேட்சை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது தெரியும், ஒரு 4 ஒரு 6க்கோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேர் கேர்ள்ஸ்ன்ட்டு ஒரு என்ஜாய் பண்ணுவாங்க. எதுக்காக? அந்த 4 and 6 wicket இந்த மாதிரி இழக்கும்போது அது ஒரு சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய திறன் நம்மளுக்கு இருக்குது. ஆனால் மார்க்கெட்டில் அந்த பிரேக் அவுட் ஆகும்போது அந்த சேரப் இருக்கா அப்படிங்கிறத implied volatility வச்சு தான் நம்ம பார்க்கணும். அந்த implied volatility அதிகமாக இருக்கும்போது கிடைக்கக்கூடிய பிரேக் அவுட்டும் implied volatility குறைவாக இருக்கும்போது கிடைக்கக்கூடிய பிரேக் அவுட்டுக்கும் உள்ள வித்தியாசம், டிஃப்ரென்ஸை நீங்கள் எடுத்து பார்க்கணும். அப்போ தான் பல புரிதல்கள் உங்களுக்குள்ள இது ஏற்படக்கூடிய வாய்ப்பாக மாற்றப்படும். அப்போது மேட்ச் ஒரு இன்னைக்கு ஓட்டம் நம்மளுக்கு வந்து சந்தையில் இருக்கக்கூடிய நிகழ்வு ஒரு பரபரப்பாக இருக்க போகுதா அப்படிங்கிறது இம்ப்ளைடு வாலிட்டி உணர்த்தும். இம்ப்ளைடு வாலிட்டி ஒரு மார்க்கெட்டோட சூழ்நிலை அனைத்துமே நம்மளுக்கு வந்துட்டு தெரியக்கூடியதாக இருக்கும். அப்போ இதில் probability of chances, winning probability என்ன அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா மார்க்கெட்டில் எப்போ வர்த்தகம் பண்ணணும், எப்போ வர்த்தகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதை உணர்ந்து கொள்ளலாம். அடுத்தது ஆப்ஷன் வர்த்தகம் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்க நம்மளுக்கு வியாழக்கிழமை கான்ட்ராக்ட் முடிஞ்சு நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை வந்துட்டு ஒரு புது கான்ட்ராக்ட் கிரியேட் ஆகி இது பண்ணும். அப்போ அந்த புது கான்ட்ராக்ட் கிரியேட் பண்ணுறது முதலே வணிகம் நடைபெற்று கொண்டு தான் இருக்கும். இருந்தாலும் அது ஒரு ஆக்டிவ் மோடு அப்படின்னு பண்ணுறது வந்து வெள்ளிக்கிழமை தான். அப்போது வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே மார்னிங் ஏடிஎம், அதாவது ஃபியூச்சர் இருக்கக்கூடிய கால் புட், சேம் ப்ரைஸ் இருக்கக்கூடிய கால் புட்டு தான், ஒரே சேம் ஸ்ட்ரைக் இருக்கக்கூடிய கால் புட்டு தான் அட் the மணின்னு சொல்லுவோம். நம்மளோட இதில் நீங்கள் என்எஸ்சி சொல்கிறது வேறு மாதிரி இருக்கும், நம்ம சொல்கிறது வந்துட்டு ஃபியூச்சர்ஸை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கணும். ஏன்னா அதோட ப்ரீமியம் ஃபியூச்சர்ஸை பேஸ் பண்ணனால நீங்கள் எதை வேணாலும் பாருங்கள். நான் சொல்வது உண்மை அப்படின்னு நான் சொல்லலை, நான் பார்க்கும் பார்வையை தான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை வந்து கடைபிடிக்கலாம், இல்லை உங்களுக்கு எது சரின்னு படி அதை பின்பற்றுங்க. நான் பின்பற்றுவது தான் சரி அப்படின்னு நான் இங்கே சொல்லலை. அப்போ அதை பேஸ் பண்ணி, ரேட்டை பேஸ் பண்ணி அந்த அட் the money market எங்கெல்லாம் இருக்கோ அந்த பாயிண்ட் அவுட் அப்படியே DECAY ஆகிட்டே வரும். இந்த சூட்சமத்தை நீங்கள் புரிஞ்சுட்டா எக்ஸ்பைரியில் ஏடிஎம்மை வந்து ஜீரோ பண்ணணும். இதுதான் லாஜிக். இதை நம்ம உணரணும். அப்போ ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி நம்ம கிரியேட் பண்ணணும், breakout strategy பில்ட் பண்ணணும், இம்ப்ளைட் வாலிட்டி பொருந்து வரணும், அடுத்து வந்துட்டு மார்க்கெட்டோட DECAY பொருந்தணும், அப்புறம் இன்னைக்கு யார் போட்டியாளர், யார் வின் பண்ணுறா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இதெல்லாம் நீங்கள் ஒன்று கலந்து பார்த்தா தான் ஆப்ஷன் வர்த்தகம் செய்யறதுக்கு ஏதுவாக இருக்கும். இப்போ சந்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு ஹை டு லோ ஒரு 110 புள்ளி இருந்திருக்காங்க. இன்றைக்கி லைஃப் ஹை நிஃப்டி வந்துட்டு இருக்கிறதுலே அதிகபட்சமான விலை அப்படிங்கிறத அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா இதற்கு முன்பு வந்து 24,401 இருந்தாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளோசிங்கு 24,433 கொடுத்துருக்குறாங்க. அப்போது லைஃப் ஹையை பிரேக் பண்ணி நம்மளுக்கு மார்க்கெட் வந்துட்டு க்ளோஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் மந்த்லேருந்தே பார்த்துக்கலாம். 24,443 இந்த ரேட் எங்கே நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிப்பாரு. அப்போ இன்னைக்கு வந்தது தான் இருக்கிறதுலே அதிகபட்சமான ஹை, அதே மாதிரி அதிகபட்சமான க்ளோசிங். அப்போது பிரேக் அவுட் எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணியிருக்காங்க, இதற்கு முன்போட ஹையை பிரேக் பண்ணியிருக்காங்க. இது எப்போ பிரேக் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு ஒரு மதியமே பிரேக் பண்ணிட்டாங்க. 24,401 அப்படிங்கிறத நம்மளுக்கு எப்போ பிரேக் பண்ணியிருக்காங்க, எந்த டைம்? சிலர் வந்துட்டு இதையும் தவறாக சொல்லலாம், வரைபடத்தை காட்ட மாட்டேன்ட்டு வரைபடத்தை காட்டுறீங்களே அப்படின்ட்டு. உங்களுக்கு நான் சொல்வது உங்களுக்கு சிலது புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை காட்டுறதுனால இந்த வரைபடத்தோட இதை வந்து நம்ம சொல்ல போகிறதே கிடையாது. அப்போது 24,400 அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு மணிக்கே நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பிரேக் அவுட் பண்ணிட்டு ஒரு மணிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 30 வினாடிகள் நம்மளுக்கு சைடு வேக்குள்ளே இருந்திருக்காங்க. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா மொத்தமே 40 பாயிண்ட், அதாவது 2 மணி நேரம் 30 நிமிடங்கள். அப்போ இந்த இடத்துல நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு பிரேக் அவுட் ஆயிருக்கு, இங்கே என்ஜாய் பண்ணியிருக்காங்களா? ஒரு பிரேக் அவுட் ஆனதை இப்போ இறுதி நேரத்தில் பிரேக் அவுட் வேற, இது வந்துட்டு மதியம் 1 மணிக்கே நம்மளுக்கு இது நிகழ்ந்திருக்கு. அப்போ 1 மணிக்கு இது நிகழ்ந்ததில் நம்மளுக்கு கால் செல்லர் அப்படிங்கிறவங்க பேனிக் ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து இவங்க கவரிங் பண்ணும்போது சந்தை இன்னும், ஏன்னா ஒரு பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே இது லைஃப் செய்யும் போது இதை பிரேக் அவுட் பண்ணும்போது ஏன் என்ஜாய் பண்ணல அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கோட சந்தையை பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போது 2 மணி நேரம் என்ன பண்ணாங்க சந்தையை? அப்போ இங்கே சைடுவே வந்திருக்காங்க. நீங்கள் என்ன அர்த்தம், சப்ளை அண்ட் டிமாண்டே இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல. ஏன்னா பையரும் பை பண்ணல, செல்லரும், அதாவது பையரும் ஒரு அக்ரெசிவ் பை பண்ணல, செல்லரும் வந்துட்டு கவரிங் பண்ணல, புட் ஆப்ஷன் செல்லரும் ப்ராஃபிட்டை புக் பண்ணல, புட் ஆப்ஷன் செல்லர் பேனிக் அடையலை அப்படிங்கிறதெல்லாம் இங்கே நீங்கள் என்னெல்லாம் நடந்திருக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனை பற்றி புரிதல் இருக்கும். அப்போ நிஃப்டி வந்து லைஃபை பிரேக் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி பண்ணியிருக்கானா இல்லை, அதையும் பார்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போட்டியாளர்கள் நேற்று வந்து 24,300 கால் புட்டு போட்டியாளராக இருந்தாங்க. இன்னைக்கு 24,400 கால் புட், அடுத்தது 24,500 கால், 24,300 புட் இப்படி கொடுத்துருக்காங்க. அப்போ 24,300, 24,400 நடுநிலையாக கால் புட்டு கொடுத்துட்டாங்க, 24,500 கொடுத்துட்டாங்க. அப்போ சந்தை இந்த ஒரு பாக்ஸ் பேட்டர்னாட்ட இதற்குள்ளே நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ 24,400 காலுடைய ஹை 132 ரூபாய். அப்போ 24,532, 24,400 புட் 144 ரூபா ஹை வச்சுருக்காங்க. அப்போ 24,256 இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் இருக்க முற்படுவாங்க. அப்போ இதனுடைய நடுநிலையினாலே நம்மளுக்கு ஒரு 140 புள்ளிகள் அந்த மாதிரி வரும். அப்போ 24,400 அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அவுட்டாக இருக்க போகிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதனை உற்று கவனிங்கள். implied volatility இதை நீங்கள் பார்க்கணும். implied volatility 11, இந்த பக்கம் 10 இருக்கிறாங்க. இப்போ மார்க்கெட் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24,450, காலுடைய விலை 78, புட்டோட விலை 84. அப்போது கிட்டத்தட்ட ஃபியூச்சர்ஸ் அங்கே தான் இருக்கிறாங்க.
அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சாச்சு. அப்போ அட் the மணி ப்ரைஸே நம்மளுக்கு 84 ரூபா இருக்காங்க. இப்போது இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது. அப்போ இந்த 2 நாட்களில் 24,450 இருக்காங்களா? இந்த அட் the மணி ப்ரைஸே தான் எல்லா அட் the மணிக்கும் ப்ரைஸாக இருக்கும். அடுத்தது டிகேவாக இருக்கும். நம்ம முதல்ல இருந்தே பார்த்துருக்கோம். இப்போ மார்க்கெட் 24,550 போனாங்கனாலும் என்னவா இருக்க போகுது? இதனுடைய ப்ரைஸ் சேமாக இருக்க போகிறாங்க, இல்லைன்னா அதை விட கம்மியாக இருக்க போகிறாங்க. அப்போது அட் the money market எங்கெல்லாம் இருக்காங்களோ, அப்போ எக்ஸ்பைரி வந்து 24,300 முடிஞ்சால் கால் புட் என்ன பண்ணணும்? ஜீரோ பண்ணணும். அப்போது அட் the மணி ப்ரைஸை இந்த 80 ரூபா அப்படின்னு இருக்கிறத ஜீரோ பண்ணக்கூடிய மொமெண்டம் தான் மார்க்கெட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அப்போது எக்ஸ்பெரியில் 3:30 மணிக்கு மார்க்கெட் அட் the மணியாக இருக்கிற ப்ரைஸ் என்னவா இருக்க போகுது? ஜீரோவாக இருக்க போகுது. ஆனால் இப்போ அட் the money price என்னவா இருக்குது? 80 ரூபாய் இருக்குது. அப்போ இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இந்த 80 ரூபாயை அப்படியே கரையான் போல அரிச்சு அரிச்சு கண்ணுக்கே தெரியாத காணல் நீர் போகிற உங்களுக்கு பார்த்தா ஒரு மதிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அப்படியே சின்ன சின்ன மூவ்மெண்ட் பண்ணி கரைக்க போகிறாங்க. அப்போ இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது bank Nifty. Bank Nifty yesterday ஹையும் break ஆகலை, எஸ்டர்டே லோவும் பிரேக் ஆகலை, இன் பிட்வீன் மார்க்கெட். அப்போ breakout strategy இதுக்குள்ளே வர கிடையாது. அப்போ அட்டவணை நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். இங்கே 52,500 கால் 500 புட் கொடுத்துட்டாங்க, 52,600 கால். இப்போ நேற்று இதுனா பார்த்தீங்கன்னா 52,500 கால் புட், 52,400 கால் புட் இருந்தாங்க. இன்றைக்கி 52,500 கால் புட், 52,600 கால் புட்டை கொடுத்துருக்குறாங்க. அப்போது ஃபியூச்சர்ஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். அப்போ பார்த்தீங்கன்னா 52,500 புட் 235 ரூபா, இவங்க கால் 184 அப்படின்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷனோட விலை தான் அதிகமாக இருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு 52,500 தான் இருக்க போகிறாங்க. அப்போ 52,500 நம்மளுக்கு வந்து இப்போ அட் the money price நம்மளுக்கு என்ன இருக்க போகிறாங்க? அப்போ ஒரு 200 ரூபாய் தான் இருக்க போகிறாங்க. இந்த 200 ரூபாயை ஜீரோ பண்ணணும். அப்போ நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரி நடக்கிறது ஏடிஎம் வந்துட்டு ஜீரோவாக போகுது அப்படிங்கிறதை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்போ 52,500 கால் 304 ரூபானா 52,804, இவங்க 310 ரூபாய். அப்போ 52,200. அப்போ 52,200 டு 52,800 ஒரு இம்பாக்ட் பிளேஸாக இருக்க போகிறாங்க. இவங்க இம்ப்ளைடு வாலிட்டி என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி கொஞ்சம் அப்டேஷன் நம்மளுக்கு வந்துட்டு இல்லை, நாளைக்கு அப்டேட் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்துட்டு ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்கலாம், இல்லைன்னா நாளை தினம் பார்க்கலாம். ரெஃப்ரெஷ் பண்ணி நம்மளுக்கு கிடைக்கல, அதனால் நாளை காலையில் வந்துட்டு அப்டேட் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இம்ப்ளைடு வாலிட்டி நேற்றுலாம் ஒரு 17 அந்த மாதிரி இருந்தாங்க, இன்றைக்கி என்ன ஆயிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். 17க்கு சற்று குறைவாக இருந்திருக்கோன்னா அட் the மணி வந்து ஒரு ப்ரைஸ் 200 தான் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்மளுக்கு குறைவாக இம்ப்ளைடு வாலிட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இதனை கொஞ்சம் சற்று கவனமாக நீங்கள் பார்க்கணும்.
இந்த ஆப்ஷனை பற்றி நம்மளுக்கு வந்துட்டு கட்டண பயிற்சி இருக்குது. இது விருப்பம் உள்ளவர்கள் கலந்துக்கலாம், இது கட்டாயம் இல்லை. நீங்கள் இதனை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா, கற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்னால் வாட்ஸ்அப் செய்யுங்க. 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் வந்துட்டு பதிவுகள் கொடுத்து தகவல் பெற்றுக்கொள்ளலாம். கட்டண பயிற்சியில் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறதுக்கு இது ஏதுவாக இருக்கும். அதனால் எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். நீங்கள் கற்றுக்கொண்டு உங்களுக்கென்று ஒரு தனி ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் கலந்து கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். யாரையும் கட்டாயப்படுத்தி நான் அழைக்கவில்லை, ஆசை வார்த்தையை கூறி அழைக்கவில்லை, யாரையும் ஈர்க்கவில்லை. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.